ஸ்ரீ முத்தாலம்மன் கோயில் முளைப்பாரி திருவிழா விருதுநகர் மாவட்டம் காரியாபட்டியில் அச்சம்பட்டி முத்தாலம்மன் கோவில் திருவிழா. முதலில் வருவது ஸ்ரீ கள்ளழகர். கள்ளழகர் வாராரு. பின்னாடியே பராசக்தி, ஆதிபராசக்தி. தேரில் அவங்க தூரியில் தூரி ஆடின மணிக்கே வராங்க. தூரியில் ஆடிட்டு தாய் பராசக்தி அவதாரம். ஒம்பது அவதாரம் செஞ்சுருக்காங்க. அதில் இது மொதல் அவதாரம். இது கருப்பு சுவாமி அடுத்து வர்றது. அதுக்கடுத்து ஒரு பெண் தெய்வம், வரிசையாக பெண் தெய்வம். மொத்தம் ஒம்பது பெண் தெய்வம் அவதாரம் வராங்க. இது அம்மன், அம்மன் அவதாரம். ஒம்பது அவதாரத்தை வராங்க. பின்னாடி நாகம் முளைப்பாரியில் செஞ்சுருக்காங்க. இப்போ நாகம் வராங்க. பின்னாடி காவடி, காவடி தூக்கிட்டு வராங்க. காவடியிலேயே முளைப்பாரி, அடுக்கு முளைப்பாரி, மூன்றடுக்கு முளைப்பாரி. கொஞ்சம் இந்த இடத்துல மட்டும் கிளியர் இல்லாமல் இருக்கும், அப்புறம் நல்லாயிருக்கும் தெளிவாக. நைட் நேரம் தூக்கிட்டு வந்ததுனால கொஞ்சம் தெளிவாக தெரியாது. மூன்றடுக்கு முளைப்பாரி பின்னாடி அடுத்து வரிசையாக முளைப்பாரியாக வந்துக்கிட்டு இருக்குது. இது முளைப்பாரி தூக்குறதுக்கு நைட்டு தூக்கிட்டு போகும்போது மணி ஏழு ஐம்பது எட்டு மணி இருக்கும். தூக்கி கொண்டு போய் ஆற்றுல கரைக்க கொண்டுட்டு போகிறாங்க பாரிகளை சுமந்து.
முதன் முறையாக நாங்கள் இப்போ தான் இந்த மாதிரி பார்க்குறோம். இந்த அளவு இப்படி பெண் அவதார அவதாரத்தோடு முளைப்பாரி தூக்கி வந்து முதன் முறையாக இந்த தடவை தான், இந்த வருஷம்தான் பார்த்துருக்கோம். இது வரைக்கும் பார்த்ததில்ல. இப்படி பயங்கரமாக கொண்டாடுறாங்க. அப்படியே அப்படியே பாரி வளர்த்த இடத்துலருந்து தூக்கிட்டு வரும்போது கள்ளழகர் பாட்டை போட்டுவிட்டு ஒவ்வொரு சாமிக்கும் பயங்கரமாக பாட்டு போடுறாங்க. அந்த கள்ளழகர் தூக்கிட்டு வரும்போது அந்த பாட்டை அழகர் சாங் பாட்டை போட்டு பயங்கரமாக ஆட்டம் பாட்டத்தோடு கொண்டாடுறாங்க.